தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் முன்னெடுத்திருக்கிற மகத்தான இலக்கிய பணியான நாளும் ஒரு கதை சொல்லல் என்கிற தலைப்பின் கீழ் தொ.மு.சி. ரகுநாதன், புதுமைப்பித்தன் ஆகியோரது சிறுகதைகளை இணைத்துக் கொண்டு இணைய வாயிலாக இணைந்திருக்கிற 109ஆம் நாள் நிகழ்வில் நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்து செய்கிற நம்முடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக உங்களை எல்லாம் மகிழ்வோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தோழமைகளே, ஆளுமைகளே, இன்றைய தினம் நம்மோடு கதை சொல்வதற்காக பெருமைமிகு நம்முடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய சிவகாசி மாநகரத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் பெருமைமிகு தோழர் நா. ஷாலினி அவர்கள் இன்றைக்கு புதுமைப்பித்தனுடைய கதையான நல்ல வேலைக்காரன் என்கிற கதை சொல்வதற்காக நம்மோடு இணைந்திருக்கிறார். கதை சொல்ல இணைந்திருக்கக்கூடிய தோழமையை நம்முடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களோடு வரவேற்று கதை சொல்லுமாறு தோழமையோடு அழைக்கின்றோம். தோழமையை வருக, கதை சொல்க.
வணக்கம் ஐயா. இன்னைக்கு நான் சொல்ல வந்திருக்க கதை வந்து
வீடியோ கொஞ்சம் ஆன் பண்ணலாமா?
என்னதுங்க ஐயா?
வீடியோ தெரியலம்மா. சொல்லுங்கம்மா.
நான் இன்னைக்கு சொல்ல வந்திருக்க கதை வந்து நல்ல வேலைக்காரன் அப்படின்ற கதை. இந்த கதையில வந்து முக்கிய கதாபாத்திரங்கள் வந்து 2 பேரு. மார்த்தாண்ட பிள்ளை அவங்களும் ராமன் அப்படின்ற வேலைக்காரன். இவங்க 2 பேரும் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். கதையோட தொடக்கத்துல வந்து மார்த்தாண்ட பிள்ளை அவர்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து குடும்பம், மனைவி, பிள்ளைகள் அப்படின்ற எந்த ஒரு விஷயமுமே அவங்களுக்கு வந்து கிடையாது. அவங்க வந்து பொழுதுபோக்குக்காக ஒரு மருந்து கடை வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதோட வந்து அவங்க வந்து லேவாதி தொழில் பண்றாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. லேவாதி தொழில்ன்றது வட்டி கொடுத்து வாங்குற தொழில் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ஒரு வேலைக்காரன் இருக்காங்க. அவங்க பேர் வந்து ராமன். அந்த வேலைக்காரன் வந்து எப்படின்னா, எல்லா வேலையும் கணக்கச்சிதமா பண்ணி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு வேலைக்காரன். அவங்களுக்கும் அந்த வேலைக்காரனுக்கும் மார்த்தாண்ட பிள்ளை அவங்களுக்கும் வந்து ரொம்ப நெருங்கிய ஒரு பழக்கம் இருக்கு. 2 பேத்துக்கும் நடுவுல வந்து எந்த ஒரு ரகசியமுமே இல்லாம 2 பேரும் எல்லா விஷயத்தையுமே சொல்ற மாதிரி நல்லா ஒரு அன்பா பழகுற மாதிரிதான் இருப்பாங்க. இதுல வந்து நம்ம மார்த்தாண்ட பிள்ளை வந்து கடிதங்கள் எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு இருக்கப்ப ராமன் வந்து ஒரு கடிதத்தை கொண்டு வந்து குடுக்குற மாதிரி இருக்கு. அந்த கடிதத்தை வந்து மார்த்தாண்ட பிள்ளை படிச்சோன்னு சொல்றாங்க, அப்பா ஒரு வழியா அந்த ராமசாமி ஐயரோட பிரச்சனை வந்து முடிஞ்சுது, அவர் வந்து காசை கொடுக்குறேன்னு வந்து கடிதம் போட்டிருக்காரு. நான் வந்து வக்கீலுக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும்னு இருந்தேன், அந்த நோட்டீஸ் வந்து அனுப்ப வேண்டிய பிரச்சனை இல்லை, அனுப்ப வேண்டாம்னு சொல்லி நான் வக்கீல்கிட்ட சொல்லணும்னு சொல்லி மார்த்தாண்ட பிள்ளை சொல்றாரு. சொன்னோடனே ராமன் சொல்றான், ஆமா வக்கீல்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம்னா நமக்கு வந்து அது ஒரு கேஸு அலைச்சல் அப்படிலாம் இருக்குமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதோட ராமன் சொல்றாரு, நம்ம கிட்ட ஒரு ரூ. 1000 இருந்தா நம்ம ஒரு சாயக்கடை வச்சு கூட பொழைச்சுக்கலாம். அவர்கிட்ட வந்து அப்ப தோணுது அவருக்கு, கையில காசு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து தோணுது, சொல்றாரு. இரவு அதே மாதிரி ஒரு 12 மணி ஆகுது. இரவு எப்பயும் போல அவர் வந்து மார்த்தாண்ட பிள்ளை வந்து தூங்க போயிடுறாரு. தூங்க போவும் ஒரு 12 மணி போல அவருக்கு வந்து தூக்கமே வரல. தூக்கம் வராமையே இருக்காரு. என்னன்னு கவலைன்னே தெரியல. மனசுக்குள்ள ஏதோ ஒரு கவலை ஓடிக்கிட்டே இருக்கு. ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு 12 மணி பெல்ல எங்கேயோ அடிக்குது. அடிக்குது. வீட்டுக்குள்ள யாரோ நடமாடுற ஒரு ஃபீல் வந்து அவருக்கு இருந்திருக்கு. யாரோ நடமாடுறாங்களே அப்படின்னு வந்து அவருக்கு தோணிக்கிட்டே இருந்திருக்கு. அதனால அவர் வந்து விளக்கு ஏத்தலாம் சொல்லி போயிறப்ப கரெக்டா நம்ம ராமன் வர்றாரு உள்ளக்க. வரும்போது ஒரு கையில மெழுகுத்தி அப்புறம் ஒரு கத்தி கையில வச்சுட்டே வர்றாரு. இத பார்த்தோன்னே இவருக்கு வந்து ஒரு மாதிரி அரண்டுறாரு. டக்குன்னு ராமன் வந்து விளக்க அணைச்சிட்டு அந்த கத்தியை எடுத்து அவரோட தோள்பட்டையில ஒரு குத்து, கொஞ்சம் உஷாராறக்குள்ளயும் தலையில ஒரு அடி, அப்படியே அடி வயிற்றுல ஒரு குத்து குத்திறாரு. காசு இன்னும் நான் வாங்கலடா பாவி, கொன்றாத அப்படின்னு சொல்லி ராமனை வந்து சொல்றாரு. நீங்க போய் சொல்லாதீங்க, அதான் காசு வாங்கிறேன்னு சொல்லியிருக்கீங்களா, காசு உங்களுக்கு கொடுத்துறேன்னு சொல்லி அவரு லெட்டர் போட்டிருக்காருல அப்படின்னு சொல்லி நம்ம ராமன் கேக்குறாரு. ராமன் கேட்கவும், இல்ல சாயந்தரமே அந்த பாவி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி நாளைக்கு தரேன் அப்படின்னு சொல்லி கடிதம் போட்டான்டா அப்படி சொல்லவும், இவர் அப்படியே ஒண்ணும் சொல்லாம இந்த ராமன் வந்து வெளியே போயிடுறாரு. இவர் வந்து என்ன செய்யன்னு தெரியாம அந்த டேபிள்ல இஞ்சி போறாரு. மேஜை அந்த மெத்த ஃபுல்லா ரத்தமா இருக்கு. இவரு திருப்பி கதவு வந்து திறக்கிற சவுண்ட் கேக்குது. அதை கேட்டோடனே திருப்பி உயிரோட இருக்கும்னு தெரிஞ்சா கொன்றுவானோ என்னமோன்னு பயத்துல கண்ணை மூடி மயங்கின மாதிரி அவர் நடிக்கிறாரு. நடிக்கிறப்ப அவர் வந்து பார்த்துட்டு மருந்து எல்லாம் கொண்டு வந்து மருந்து போட்டு விட்டு போறாரு. இவர் வந்து அடுத்த நாள் சுயநினைவுல தான் இருக்காரு. அவர் வந்து சொல்றாரு, நீங்க வந்து என்ன கொஞ்சம் என்னை வந்து சொல்லித்தராம இருந்தா நான் வந்து உங்களை பாத்துக்கிறேன், உங்களுக்கு அந்த மருந்தெல்லாம் போட்டு நான் உங்களை காப்பாத்துறேன், நீங்க என்ன சொன்னீங்கன்னா நான் என்ன செய்வேன்னு உங்களுக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மிரட்டுறாரு. ராமன் வந்து மார்த்தாண்ட பிள்ளைய வந்து மிரட்டுறாரு. மிரட்டவும் நம்ம மார்த்தாண்டம் பிள்ளை வந்து எதுவுமே சொல்லாம அவரும் கொஞ்சம் அமைதியா இருக்காரு. எனக்கு கொஞ்சம் சரியாகும்டா, அப்புறம் உன்னை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு வந்து கொஞ்சம் அவர் இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவர் கொஞ்சம் நல்லா உடம்பு சரியாகுது, எழுந்து அவரால் கொஞ்சம் நடக்க முடியற மாதிரி இருக்கு. அவர் வந்து நினைக்கிறாரு, நம்ம கிட்ட ஒரு பிடி இருந்தா இவன் வந்து நம்மள ஒருத்தர் செய்யாம இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராமன் வரவும் ராமன் கிட்ட சொல்றாரு இவரு, நான் வந்து வக்கீலுக்கு வந்து ஒரு சீல் வச்ச கடிதம் அனுப்பியிருக்கேன்டா, நீ வந்து என்னை ஏதாச்சும் பண்ணிட்டேன்னா உன்னை தூக்கி உள்ளக்க வச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி அவரு மிரட்டுறாரு. அவனும் சொல்லி போயிடுறான். அடுத்த நாள் வந்து வெளியே கொஞ்சம் சத்தமா இருக்கு. என்னன்னு பார்த்தா ராமனை வந்து 2 போலீஸ்காரங்க வந்து பிடிச்சு இழுத்துட்டு வராங்க. பிடிச்சு இழுத்துட்டு வர்றதை பார்த்தோன்னே நம்ம மார்த்தாண்ட பிள்ளை நினைக்கிறாரு, நம்ம வேற நம்ம எதுவுமே இவனுக்கு எதுவும் சொல்லலையே, போலீஸ் நம்ம எதுவும் கம்ப்ளைண்டும் கொடுக்கலையே, இப்படி வந்து இவன் வந்து நம்ம தான் பண்ணணும்னு நினைச்சு வெளியே வந்து அந்த ஒரு விஷயத்தினால கோவப்பட்டு நம்மள ஏதாச்சும் பண்ணிடுவானோன்ற பயத்துல நான் இவன் வந்து என்னை கொலை பண்ண முயற்சி பண்ணா நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்ற மாதிரி அவர் நினைப்பாரு. அதே மாதிரி சொல்லுவாரு. சொன்னோடனே அவன் சொல்லுவான், இங்கிட்ட வந்து நீ என்ன சொல்லிட்டீங்களே, என்னை இப்படி மாட்டி விட்டீங்களேன்னு சொல்லி ராமன் வந்து சொல்லுவான். என்னை மாட்டி விட்டு இப்படி இது பண்ணிட்டீங்களேன்னு வந்து கோவத்துல கத்துற மாதிரி வரவும் இவர் சொல்லுவான், நான் உன்னை எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி சொல்றப்ப போலீஸ்காரங்க ரெண்டு பேரும் அவனை கூட்ட அந்த போலீஸ்காரங்க வந்து பாக்குறாங்க, என்ன நீங்க ரெண்டு பேரும் வேற ஏதோ கதை புலம்புறீங்களே, நாங்க வந்து இவனை புடிச்சிட்டு போறது வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களோட நகையை வந்து இவன் திருடி அவன் பெட்டியில வச்சிருந்திருக்கான், அந்த திருட்டு நகை இவன் பையில இருந்தனால இவனை அதுக்காக தான் நாங்க வந்து கூட்டிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரங்க சொல்லிட்டு இவனை கூட்டிட்டு போறப்ப அவன் வந்து பாக்குறான், அந்த மார்த்தாண்ட பிள்ளைய வந்து அந்த ராமன் பாக்குறான். அதோட புதுமைப்பித்தன் ஐயா அவங்க வந்து இந்த கதையை முடிக்கிறாங்க.
நன்றிடாமா தோழமை. நல்ல ஒரு குட்டி கதையை விரைவாகவும் வேகமாகவும் முன்னாடியே ஷாலினி சொன்னதுனால இப்போவும் அது ஒரு உங்களுக்கு கைவந்த கலையாக இருந்தது. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். முழுமையாக இருந்து கேட்டுட்டு நிறைவு பண்ணணும் அப்படின்னு நாம் கேட்டுக்கிறோம். வழக்கம் போல் பின்னூட்டத்தை தொடங்கி வைக்கிற சாத்தூர் கணேசனார் என்று என்ன இணைப்பில் இணையாததுனால நவநீத கிருஷ்ணன் போல தொடங்குங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு புதுமைப்பித்தன் சிறுகதை நல்ல வேலைக்காரன் சிறுகதையை நம்ம தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற சிவகாசி மாநகர கிளையுடைய செயற்குழு உறுப்பினர் ஷாலினி சொன்னாங்க. உண்மையிலேயே மிக சிறப்பாக சொன்னாங்க, கதை சொல்லியாக சொன்னாங்க. அந்த எந்த இதையும் விடுபட்டாமல் நல்லா சொன்னாங்க. கதை சொல்லிக்கு வாழ்த்துக்கள். இந்த கதையை பொறுத்தளவு இது வந்து ஒரு தழுவல் கதை. ஏற்கனவே வேற இன்னொரு கதையை பார்த்து அவர் அந்த தழுவல் கதை இது வந்து எழுதியிருக்காரு. சின்ன கதை தான், 1934 வந்திருக்கு. அவர் நம்ம கதை சொல்லி நம்ம சிறப்பாக சொன்ன மாதிரி மார்த்தாண்டம் பிள்ளையும் அந்த தம்பி ராமன் தம்பி தான், ரெண்டு பேர் தான் இதில் வந்து பிரதான கேரக்டரு. அந்த முதலே சொல்லிடுற நல்லா அந்த ரெண்டு பேர் மருந்து கடை ஷாப்பு வச்சுருக்காரு, லேவாதேவி வச்சுருக்காரு. அந்த இதெல்லாம் ஏற்கனவே இது நமக்கு சொல்லிட்டாங்க. ஆனால் நல்ல திறமையான வேலைக்காரன், சமையல் முதல் எல்லா வேலையும் செய்வான்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு அதில் இடையில ஒரு புக்கு, இந்த புக்கு கதையுடைய மையமான பகுதியாக நான் நினைக்கிறது என்னென்னா, இந்த பிள்ளையரின் லீலைகளுக்கு ஏற்ற தூதன் ஒரு வார்த்தை வருது. இதுதான் ஒரு மறைமுகமாக அந்த கதைக்கு ஒரு இலை மாதிரி எனக்கு தெரியுது. அதுக்கடுத்து இந்த ராமசாமி ஐயர் கடிதம் வருது, பணம் கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி வருதுன்னா அந்த ராமன் தம்பிக்கு ஒரு இது வந்துடுது. அப்போ வந்துச்சுன்னா நம்ம ஒரு 1000 ரூபாயை வச்சு ஒரு சாய கடை வச்சா எப்படி இருக்குமோன்னு வாரி வரும். 1000 ரூபாங்க இந்த 1934 கணக்கு பண்ணி பார்க்கும்போது எவ்வளோ தூரம்னு சொல்லி அப்படிங்கும்போது அந்த காலகட்டத்தை பார்க்கும்போது அந்த ஒரு எண்ணம் வந்தது. அப்படியே அதை அந்த அன்னைக்கு தேதிக்கு அந்த மத்தியானம் வந்தோடனே இந்த தபால் போல பார்த்தோன்னே இவனுக்கு அந்த எண்ணம் வந்துடுது. அதே மாதிரி இரவு படுக்க போகும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி 12 மணிக்கு கத்தியோடு வந்துடுறான். சண்டை நடக்குது செய்து கடைசியில் இந்த மாதிரி போயிடறான். போயிட்டு பழையபடி திரும்பி விடிய காலம் 4 மணிக்கு அவனே வந்து மருந்து போட்டு விட்றான். ஏற்கனவே மருந்து கடை வச்சிருக்கனால அவன் அந்த கருந்து அதனால் அந்த அந்த மருந்து எடுத்தவன் அந்த ஓரளவு அந்த மருந்து தெரிஞ்சிருக்கணும், மருந்து கடை வச்சிருக்க அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி அவனே போடுறான். போடும்போது தான் அந்த ஒரு ஒப்பந்தம் சொல்கிறான், இந்த மாதிரி காட்டி கொடுத்தா நடக்கிறது வேறங்கிறான். இவர் சரி பயந்துகிட்டே இருந்துக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் இவருக்கு ஒரு இது வருது. வந்தோடனே பழையபடி அந்த மார்த்தாண்டம் பிள்ளை வந்து அந்த இவர் திரும்ப நானும் ஒரு கடிதம் போட்டிருக்கேன் அந்த வக்கீலுக்கு, அதனால் எது நடந்தாலும் உனக்கு வந்து அந்த மாதிரி வந்துருன்ட்டு அந்த கதை சொல்லிடுறாரு. பிறகு கடைசியில் வந்து போலீஸு பிடிக்க வர நாள் ஒரு சில நாள் கழித்து போலீஸ் பிடிக்க வரும்போது தான் இவர் நம்ம தான் இப்போ புகாரே கொடுக்கலையே, எப்படி பிடிச்சா இவர் நம்ம கொடுத்த நம்ம அப்படின்ட்டு அந்த சந்தேகம். ஏன்னா அவன் தப்பாக நினச்சிருவானுங்கிறக்காக தான் சொல்ல வர்றாரு. பட் அவன் இல்லையா பக்கத்து நடக்காது. இது எனக்கு என்னமோ அந்த முக்கியமாக சொல்ல இந்த வேண்டிய அந்த பிள்ளையருன் லீலைகளுக்கு ஏற்ற தூதன்கிற வார்த்தையை தான் போட்டு கொடுத்தாரு. தலைப்பு வந்து நல்ல வேலைக்காரன் வச்சுட்டு கடைசியில் ஆரம்பிப்போம் நல்லா ஆரம்பிச்சுட்டு கடைசியில் இந்த மாதிரி இவன் நல்ல வேலைக்காரன் இல்லைங்கிற மாதிரி கதை முடிச்சிருக்கு. தழுவல் கதைங்கிறனால அது மூலக்கதை என்னன்னு தெரில. அந்த வகையில் அந்த ஒரு சிறப்பான ஒரு கதையை சொன்ன ஷாலினிக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி தோழமை. விஜிலாமா ஐயா, பனித்துளி பாலசுப்ரமணியன் ஐயா.
அனைவருக்கும் வணக்கம். புதுமைப்பித்தன் அவருடைய இந்த சிறுகதையை ஷாலினி அவர்கள் மிக அற்புதமாக சொன்னாங்க. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது அருமையான ஒரு கதை தான். ஏன்னா யாரை எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் நாம் பழகணும். அது வந்து நான் சொல்கிறது வந்து ஜாதி அடிப்படை அப்படி இல்லை, அப்படி எடுத்துக்க கூடாது. குணத்தினுடைய அடிப்படையில் கூட. இங்கே தோழர் நவநீத கிருஷ்ணன் ஐயா ஒரு முக்கியமான ஒரு இதை சொன்னாங்க. என்ன அப்படின்னா, பிள்ளைகளின் லீலைகளுக்கு ஏற்ற தூதன். அதுக்கு அடுத்த வரி என்ன அப்படின்னா, இருவருக்கும் அந்தரங்கமே கிடையாது. அப்போ ஒரு வேலைக்காரன்ட்ட தன்னுடைய பலவீனம் என்ன என்பது தெரிஞ்சாலே அவன் எஜமானனா மாறத்தான் தோணும், மனசு அப்படித்தான் தோணும். ஏன்னா நம்முடைய பலவீனம் மற்றவர்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது மற்றவர்களுக்கு அது பலமாக போயிடும். வள்ளுவர் சொல்வார் இல்லையா, அரை பறை அன்னர் கயவர் அவருந்தான் மறை பிறர்க்கு உய்த்து உரைத்தலான் அப்படின்னு ஒரு குறள் வரும். அரையக்கூடிய பறையை போன்றவர்கள் லேசாக தட்டினா கூட ஊரெல்லாம் கேட்கும் அந்த பறை, பறைங்கிற அந்த முரசு.
அது மாதிரி நம்ம ஒரு சின்ன ரகசியத்தை சொன்னோம்னா அது எல்லாம் பரவும். அப்போ நம்முடைய பலவீனம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியக்கூடாது. அதுவும் தன்னிடம் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கட்டாயம் தெரியக்கூடாது. இங்க இவரை வந்து ராமன் தம்பி அப்படின்றாரு. கடைசியாக இவர்களுக்குள்ள அந்தரங்கமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவர்களுக்குள்ள ஒரு பரஸ்பர ஒரு நம்பிக்கை இருந்திருக்கு. அது தவறானது தான். ஏன்னா மனித மனம் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். அந்த வகையில தான் இந்த ராமன் கொஞ்சம் சஞ்சலப்பட்டுட்டான். ஏன்னா பணம் கிடைக்குது அப்படின்ன உடனே கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு அவனுடைய மனம் மாறுது. கடைசியாக நீ வெளியே சொன்னேன்னா உன்னை கொல்லாம விட மாட்டேங்கிற மாதிரி மிரட்டுறான். இவர் பயந்துட்டாரு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, இவன் வந்து திருட்டு குற்றம் சாட்டப்பட்டு போலீஸ்காரை இவர் வீட்டுக்குள்ளே கூட்டு வர்றான். அந்த திருட்டு குற்றம் எப்படி நடந்தது அப்படிங்கிறது கொஞ்சம் ஆழ்ந்து யோசிக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா பணம் பத்தும் செய்யும், அதில் நன்மையும் உண்டு தீமையும் உண்டு. இந்த மார்த்தாண்டம் செய்த வேலையா இது? ஏன்னா அவர் ஏற்கனவே முன்னாடி சொல்றாரு, இதுக்கு ஏதாவது ஒரு பிடி, இவன்கிட்ட ஒரு பிடி இல்லைன்னா நாம தப்பிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்கிற மாதிரி உடைய ஒரு வரி வருது. அப்போ அந்த பிடி இருக்கணும் அப்படின்னா இவன் மேலே ஏதாவது ஒரு பழி குற்றம் போடணும். அந்த பழி குற்றத்தை மார்த்தாண்டம் செய்தாரா? ஏன்னா பணத்தின் மூலமாக அடுத்த வீட்டு நகையை கொண்டு வந்து போட்டு மறைமுகமாக அமைதியாக உட்காந்துட்டு போலீஸ் கண்டுபிடிக்கும்படியாக பண்ணாரா தெரியல. ஆனால் அப்படி கூட நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இதில் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் உண்மை. அதே போல் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சிட்டா அந்த வேலைக்காரன், ஏன்னா நல்ல வேலைக்காரன் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இந்த நல்லங்கிறது வந்து சில சமயங்களில் கெட்டதாக மாறி போகும். நல்ல பாம்பு அப்படிங்கிறோம், அது நல்ல பாம்பு இல்லை, அது கெட்ட பாம்பு. அது மாதிரி இங்கே நல்ல வேலைக்காரன் நல்ல வேலைக்காரனா இல்லை, வேலைக்காரன் நல்லவனாக இருந்தால் கூட அவன்கிட்ட பழகிற விதமும் நல்ல விதமாக இருந்தால் மட்டும்தான் அந்த முதலாளிக்கும் நன்மை தரும். இங்கே தீமையாக முடியுது. கடைசியாக இவரே கூட அந்த சூழ்ச்சி பண்ணி அவனை உள்ள தள்ளுற மாதிரி கூட இருக்கலாம் என்று எனக்கு தோணுது. இது நல்ல கதை. யாரிடம் எப்படி பழகணும் அப்படிங்கிற மாதிரி பழகணும். இதில் கூட அந்த வேலைக்காரன் ராமன் தம்பிக்கு தன்வினை தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரி அவன் செஞ்ச வினை அவனையே கடைசியாக வந்து பாதிக்குது அப்படிங்கிற மாதிரி கூட முடிவை எடுத்துக்கலாம். நல்ல கதை. வாய்ப்புக்கு நன்றி. நன்றி ஐயா. நன்றி.
நன்றி தோழமையே, மிக்க மகிழ்ச்சி. விஜிலாமா வாய்ப்பு இருக்கா? நன்றி. வேற யாராவது இருக்கீங்களா? இல்லை சிவசுப்ரமணியன் தோழர்?
அன்பான தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த கதையை ஒண்ணு விடாம ஷாலினி அருமையா சொன்னார். தோழர் ஷாலினி அருமையாக சொன்னார். அவருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். நல்ல வேலைக்காரன் பணத்தால் மாறிவிடுகிறான். அதாவது பணம் எல்லாரையும் மாத்திரும் அப்படிங்கிறத மையமா வச்சு எழுதியிருக்கார் இந்த கதையை. விசுவாசத்தை காட்டிய வேலைக்காரன் அந்த பணத்தால் அவன் தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பித்து விடுகிறான். பணத்தாசை நல்லவரையும் மாற்றி விடுகிறது அப்படிங்கிறத சுட்டி காட்டுகிறார். பிறகு அதாவது அவன் வேலைக்காரன் ராமன் வந்து மார்த்தாண்டம் பிள்ளைய கத்தியால குத்திருந்தான். ஆனா பிறகும் வந்து இது பண்ணுவான்னு நினைச்சுக்கிட்டு அவரு என்ன சொல்றாரு, அவன் கொடுக்கலடா, அதாவது ராமசாமி ஐயர் பணத்தை கொடுக்கல அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் அவன் மாறுகிறான். இவனுக்கு அவன் மருந்து கடையிலிருந்து எல்லாம் கொண்டு வந்து மருந்து போட்டு அவருடைய காயத்தை ஆற்றுகிறான். அப்படி சொன்னதுனாலதான் அது ஒரு இது அவனிடம் மாற்றம் வருது. இந்த பேராசை பெருநஷ்டம் அப்படிங்கிறத நல்லா படம் பிடிச்சு காட்டுறாரு. அது அந்த நகை வந்து இவர் மார்த்தாண்டம் பிள்ளை சூழ்ச்சியாம்னு பனித்துளியை சொல்லிட்டாங்க. அதை நான் சொல்லணும்னு நினைச்சிருந்தேன். அடுத்து இவர் ஒரு தடவை அவன் வேலை நிறைய மும்முரமா பார்க்கான். அப்போ ஒரு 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 தடவை அவர் சொல்றாரு பாருங்க, குறிப்பால் உணர்த்துகிறார். என்னன்னா, டேய் இப்படி இப்ப இவ்வளவு மும்முரமா வேலையை செய்தியே, நாளைக்கு உனக்கு வேலை இருக்காது போல இருக்கு அப்படின்னு. அது வந்து பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே குறிப்பால் உணர்த்துது. அது ரொம்ப அருமையா இருந்துச்சு. அதான் அந்த அவர் நகைய இவன் திருடியதா இது பண்ணது மார்த்தாண்டம் பிள்ளை தான் அப்படிங்கிறதுனாலதான் அவன் என்ன செய்தான், போகும்போது அவன் முகத்தை பார்க்க வேண்டுமே அப்படின்னு புதுமைப்பித்தன் முடிக்கிறார். அவன் முகம்தான் எப்படி இவரை பார்த்து கடுகடுன்னு கோபத்தோட இப்படி சூழ்ச்சி செய்து என்னைய சிக்க வைத்து விட்டீர்களே அப்படிங்கிற ஒரு பார்வை. அந்த பார்வை அவன் முகத்தை பார்க்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி கதையை கடைசியில முடிச்சிருக்காரு. இதுல வந்து பொதுவா வேலைக்காரர்கள் வந்து இப்படி இப்படியெல்லாம் இருக்கணும், இப்படி இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத புதுமைப்பித்தன் மிகவும் அழகாக சித்தரித்திருக்கிறார். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி தோழமையே. விஜிலாமா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு கதை சொல்லி ஷாலினி ரொம்ப அருமையா கதை சொன்னாங்க. கதையை நல்லா உள்வாங்கி எந்த இதுவுமே விடாம நல்லா நல்லா புரிந்து, சின்ன கதை தான், நான் வந்து ரொம்ப தொடர்ச்சியா எந்த விடுதல் எதுவுமே இல்லாம ரொம்ப அழகா சொன்னாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து இந்த கதையினுடைய தலைப்பை பார்த்தீங்கன்னா, நல்ல வேலைக்காரன் அப்படின்னு பேர் போட்டு. சில சமயங்கள்ல கதை வாசிக்கும் போது நமக்கு இந்த கதை எதை நோக்கி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறத அந்த தலைப்பை வச்சு நம்ம யூகிக்க முடியும். ஆனா பெரும்பாலான இதுக்கு நமக்கு புதுமைப்பித்தனுடைய கதைகள்ல வந்து தலைப்பே நம்ம வந்து அதுக்கு என்ன பொருள்னு தேடுற மாதிரி தான் இருக்கும். ஆனா சாதாரணமாக பார்க்கும்போது கதையை வாசிக்கும் போது இது எதை நோக்கி போகிறது அப்படின்னா அந்த தலைப்பை திருப்பி பார்த்தா நமக்கு யூகிக்க முடியும். இது நல்ல வேலைக்காரன் போட்டுட்டு உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நாசக்கார வேலைக்காரனா இருக்கிறார். ரெண்டே ரெண்டு கதாபாத்திரங்கள் தான். கதை ரொம்ப அருமையா எளிமையா போயிட்டு இருக்குது. இதுல அவரு அந்த அவருடைய அவர் பண்ண ஒரு தப்பு மார்த்தாண்ட பிள்ளைங்கிறது என்ன அப்படின்னா, அவருடைய அந்தரங்கள் எல்லாம் இவருக்கு தெரிஞ்சிருக்குது. அதில் ஒரு வார்த்தை வருது, அது வந்து எல்லாத்துக்கும் வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அதாவது பிள்ளையர்களின் லீலைகளுக்கு ஏற்ற தூதன், அமைத்து வைப்பதில் நிபுணன் அப்படிங்கும்போதே நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா மனைவி இல்லாமல் இருக்கிறாரு, குழந்தைகள் எதுவுமே இல்லாமல் இருக்கிறாரு, வேலைக்காரன் அவருக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்குறாரு. அப்போ இவர்கிட்ட ஒரு பிடி இருக்குது. அதனாலதான் அவர் பின்னால சொல்லும்போது அந்த காயத்துக்கு மருந்தெல்லாம் விட்டுட்டு அவன் சொல்றான், காட்டி கொடுத்தா என்ன தெரியுமா அப்படின்னு ஒரு மிரட்டல். அவர்கிட்ட ஒரு துருப்புச்சீட்டு இருக்குது, இவர் குறித்த மார்த்தாண்டம் பிள்ளை குறித்த ஒரு துருப்புச்சீட்டு கையில இருக்குது. அப்ப இவர் மாற்றி யோசிக்கிறாரு, அப்ப நமக்கும் ஒரு பிடி இருந்தாதான் சரியா வரும் அப்படிங்கறக்காகத்தான் நான் ஒரு கடிதம் எழுதி லாயருக்கு கொடுத்திருக்கிறேன் அப்படின்னு ஒரு இதை அவரும் தன்வசம் ஒரு பிடி இருக்கட்டும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. ரொம்ப அருமையான கதை. கடைசியில மாட்டி கொடுக்கும்போது அவருடைய முகத்தை பார்க்க வேண்டுமே அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு. வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி தோழமையே. ஷாலினியம்மா, நிறைவா எதுவும் சொல்றீங்களா? தோழர் ஷாலினி தோழர், அது நிறைவா சொல்றீங்களா?
இந்த கதையை வாசிக்கிறப்போ வந்து ஃபர்ஸ்ட் அந்த ராமன்ற கேரக்டர் உள்ளக்க வந்தோடனே, சரி ராமன் நல்ல வேலைக்காரன் வேற டாபிக் வச்சிருக்காங்களா, இந்த ராமன்ற கேரக்டர் வந்து ஒரு நல்ல வேலைக்காரனா இருக்கணும், சரி ரொம்ப விசுவாசமா இருப்பாரு அப்படின்ற மாதிரி வந்து தோணுச்சு. உள்ளக்க போக போக அந்த கத்தியோட அந்த கேரக்டர் வர்றதை பார்த்ததுக்கப்புறம் என்னடா கத்தியை கொண்டு வர மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் சரி நல்ல வேலைக்காரன் பேர் வச்சது அதை ஆப்போசிட்டா கதையை ஐயா கொண்டு போறதுக்காக தான் வச்சிருக்காங்கன்ற மாதிரி தோணுச்சு. கடைசி முடிக்கிறப்ப வந்து அவரோட முக பாவனைய வந்து நம்மளே கற்பனை பண்ணிக்கலாம், அவர் கோபமா வச்சிருக்காரா, இல்ல யாரா பண்ணா இந்த வேலைய அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்களா, இல்ல இந்த வேலைய நம்ம பண்ணனாலதான் இப்படி வந்துருச்சு, நம்ம இவருக்கு துரோகம் பண்ணனாலதான் வந்துச்சுன்ற அந்த ஒரு இதுல வச்சிருக்காரா அப்படின்றது நம்மளே ஐயா கற்பனை பண்ணிக்கலான்ற மாதிரி ஐயா விட்டுட்டு போன மாதிரி எனக்கு தோணுச்சு. நன்றிங்க ஐயா.
நன்றி தோழமையே, மிக்க மகிழ்ச்சி. நிறைவாக நம்முடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்துடைய பொதுச் செயலாளர் தோழமை மிக்க மருத்துவர் தா. அறமையா அவர்கள்.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நல்ல வேலைக்காரன் ஷாலினி தோழர் வந்து ரொம்ப அருமையா சொன்னாங்க. அவங்க தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்வுக்கு வரணும். சிவகாசியில மிக ஆக்டிவாக செயல்படக்கூடிய ஒரு தோழர். இது ஒரு சின்ன, ரொம்ப சின்ன கதை, நல்ல வேலைக்காரன் அப்படின்றது. ஒரு வட்டி கொடுக்கிறவன் லேவாதேவிக்காரன். அவர் வந்து அவருக்கு வந்து குடும்ப கவலை இல்லை. ஏன்னா அது குடும்ப கவலைன்றது ஒரு தொந்தரவு, பிள்ளை குட்டிகள்ன்றது ஒரு விலங்கு. அந்த ரெண்டும் இல்லை அவருக்கு. மனைவி செத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. பொழுதுபோக்கு காட்டி ஒரு மெடிக்கல் ஷாப் வச்சிருக்காரு, வட்டிக்கும் கொடுப்பார். அவருக்குரிய வேலையால் தான் ராமன் நம்பி, ராமன் தம்பி. அவன் ஒரு வேலைக்காரர்களுக்கு ஒரு லட்சியம் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஒரு பொறி வைக்கிறார். வேலைக்காரர்களுக்கு ஒரு லட்சியம் என்னன்னா, தன்னுடைய முதலாளி மாதிரி தானும் ஒரு நாள் ஆகணும் அப்படின்றது. சமையல்ல முதல்ல என்ன பண்ணா, அவன் மேல ஒரு பற்றுதல் இருக்கு, ஒரு பாசம் இருக்கு, ஒரு பிள்ளையவர்களின் கண்ணிற்கு கண்ணுன்றார். இவருடைய கண்ன்றதே அவன்தான் அப்படின்ற மாதிரி. லீலைகளுக்கு ஏற்ற தூதன், அமைத்து வைப்பதில் நிபுணன் அப்படின்றார். அப்ப இந்த வட்டி கொடுக்குறவங்களுடைய லீலை என்ன இருக்கும்? போய் மிரட்டுறது, வக்கீல் நோட்டீஸ் விடுறது, அவங்க சொத்தை அபகரிக்கிறது, ஜப்தி பண்ணிட்டு வர்றது, இதெல்லாம் லேவாதாவிக்காரர்கள் செய்யக்கூடியது. அதுல வந்து நிபுணன் அவன். அப்ப ஒரு கடிதம் வருது, ராமசாமி ஐயர்ன்றவர் இன்னைக்கு 1000 ரூபாய் தந்துடுறேன்றது. அது வந்து உடனே வக்கீல் நோட்டீஸ் விட வேண்டாம் என்னன்னு சொல்றாரு. அது வந்து அவரை கொடுத்துருப்பாருன்னு இதுல இவன் போய் கொன்னு அவரை எடுத்துட்டு போயிடலாம், ஒரு சாயா கடை வச்சிடலான்னு போய் கொல்ல போறான். ஒருவேளை கொடுத்துருந்துருக்கலாம். ஆனா இவர் லேவாதவிக்காரர்ல, அவனை பத்தி நல்லா தெரியும், இவருக்கு அவனை பத்தி தெரியும், இவருடைய இது அவனுக்கு தெரியும். போய் கூட சொல்லியிருந்திருக்கலாம். ஒருவேளை ராமசாமி ஐயர் கொடுத்திருந்தாலும் கூட ராமசாமி ஐயர் கொடுக்கலன்னு சொன்னாதான் அவன் கொல்லாம இருப்பான், இல்லைன்னா கொன்றுவான். அப்ப கொடுக்கல, சாயங்காலம் ஒரு லெட்டர் கொடுத்து விட்டாரு, அது கூட மேஜையில இருக்கு பாரு. அப்படியா கொடுக்கலையா அப்படின்னு உடனே கையில இருந்து கத்தி நழுவுது. சரி, அவன் வந்து அதுக்கப்புறம் மறுநாள் வர்றார். வர்றப்ப இவர் என்ன பண்றாரு, செத்த மாதிரி ஆக்ஷன் கொடுத்துட்டா போயிடுவான்னு நினைக்கிறாரு. பிறகு பாக்காரு, ஒன்றும் முடியல. அது வந்து அவன் உள்ள வர்றப்பயே சொல்றான், செய்த குற்றத்திற்கு மன்னிப்பு கேட்க வரல, கேட்டுக்கொள்ள வரல.
அதற்கு ஏற்ற ஊழியம் செய்கிறேன் அப்படின்றான். இங்கிறவங்கதான் செய்த குற்றத்துக்கு அவன் மன்னிப்பு கேட்கல, ஆனா அதுக்கான ஊழியம் செய்யத்தான் வந்திருக்கிறேன். என்னை காட்டி கொடுக்காவிட்டால் நீர் பிழைத்துக் கொள்வீர் அப்படின்னு வந்து டெய்லி மருந்து கட்டிட்டு வரான். அவனுடைய மருந்துல குணமாயிட்டே வருது. அப்பப்போ மிரட்டிக்கிறான், ஏன் என்னை காட்டி கொடுக்கலன்னா நீ பிழைச்சுக்கிடுவியான்ட்டு. ஆனா அவனுடைய இதுல வந்து பிழைச்சுக்கிட்டாரு. இவருக்கு யோசிக்கிறார், இப்படியே போய்க்கிட்டு இருந்தா சரியா அப்படின்ட்டு, ஒரு பிடி நம்ம வச்சுக்கணும் அப்படின்ட்டு லாயருக்கு ஒரு சீல் போட்ட கடிதம் ஒண்ணு அனுப்பியிருக்கேன், எனக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீதான்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இவர் வந்து அப்படி அனுப்பல. என்னவா இருந்திருக்கலாம், இவன் வந்து ஒரு பக்கத்து வீட்டு நகைய ஒரு போலீஸ்ட்ட சொன்னா வேற எது கூட செய்வாங்க. அதுல வந்து காவல்துறை சில இடங்கள்ல அந்த மாதிரிலாம் செய்வாங்க. ஒரு திருட்டு நகை அவனுடைய பெட்டியில் இருந்ததாக அரசு செய்யறோன்ட்டு கூட்டு வராங்க. அப்ப கூட அவர் வந்து சும்மா இருந்திருக்கலாம். டேய் நீ என்னை கொல்ல வந்தியே, அதெல்லாம் நான் இன்னும் சொல்லலடா இவங்கிட்ட அப்படின்றாரு. அவன் தான் சொல்றான், காட்டி கொடுத்துட்டீங்களே அப்படின்னு சொல்றான். கடைசியில உங்க இதை காட்டி கொடுத்துட்டீங்க, இல்ல இல்ல நீ என்னை கொல்ல வந்த அதெல்லாம் சொல்லல அப்படின்ற மாதிரி முடிச்சிடுறாரு. அது நல்ல வேலைக்காரன், ஒரு வட்டி ஆக்கி கொடுக்கிறவனும் வட்டி கொடுக்கிறவன்ட்ட வசூல் பண்ணக்கூடியவனாக இருக்கக்கூடியவனும், இதுல நல்ல வேலைக்காரன் யார்? இவன் ராமன் தம்பியா மார்த்தாண்டம் பிள்ளையா? ஒரு நல்ல வேலையை செஞ்சுட்டார். இவர் வந்து அவனை எப்படி ஓய்க்கிறது அப்படின்றது வந்து இல்ல, அவனை வந்து காவல்துறையிட்ட பிடிச்சு கொடுத்துட்டாரு. இது ஒரு நம்ம பணித்துளி ஐயா இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி ஒரு ஊழியரை எப்படி வச்சுக்கிறது, அவங்க எப்படி எப்படி இது பண்ணுவாங்க அப்படின்றது. ஆனா பொதுவா இந்த மாதிரி பிசினஸ்ல அவங்க வந்து நேர்மை இருக்காது. நீங்க வந்து நீங்க வட்டி வசூல் பண்றவங்க போய் பார்த்தா ஏகத்தாளமா பேசுவாங்க, கெட்ட வார்த்தையில வைவாங்க, ஜப்தி பண்ணுவாங்க, இதெல்லாம் கூட நடக்கும். இது வந்து அந்த வட்டி கொடுக்கறதுன்றது முழுக்க முழுக்க உழைக்காமல் செய்யக்கூடிய ஒரு பண இதுதான். அது வந்து ஒரு இழி தொழில் தான் அது வந்து. ஆனா இன்னைக்கு இழி தொழில் இருந்து வந்தா இன்னைக்கு எனக்கு கோடீஸ்வரனா இருக்கான். வட்டி கொடுத்தவன் இவங்க எல்லாம் தான் இன்னைக்கு ரொம்ப இதா இருக்காங்க. அப்ப அந்த ஒரு இழி தொழில் செய்யக்கூடியவன்ட்ட இழி தொழில் வேலையாள் மட்டும் எப்படி பிஹேவ் பண்றா, இந்த ரெண்டு பேரும் இதுக்கான ஒரு இதான். நல்ல வேலைக்காரர்கள் ரெண்டு பேருமே தான். அதுல கூடுதலா நல்ல வேலைக்காரர் வந்து மார்த்தாண்ட பிள்ளையாக இருக்கிறார். அனைவருக்கும் நன்றி.
நன்றி நன்றி பொதுச் செயலாளர் அவர்களே, மிக்க மகிழ்ச்சி. தோழர்களே, கதை சிறிதாக இருந்தாலும் ஒரு காரமான செய்தியை கருப்பொருளாக கொண்ட இந்த கதையை கதை சொல்லி சிறப்பாக சொன்னார். அதற்காக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் பதிவு செய்து வழக்கம்போல் பின்னூட்டத்தால் பெருமை சேர்த்த நம்முடைய ஆளுமைகளுக்கும் இந்த நேரத்தில் நன்றியையும் பாராட்டுதலையும் உரிதாக்கிக் கொள்கிறோம். நாளை தினம் நம்முடைய தோழர் நவநீதகிருஷ்ணன் அவர்கள் கதை சொல்லுகிறார்கள்.
ஏன்னா ஒவ்வொரு நாளும் சொல்லணும் சொல்லணும்னு நினைப்பேன். என்ன ஒன்று ஒரு வருத்தம் அப்படின்னா, அந்த கதையை நான் சொல்லுவதாக எப்போ ஏதாவது ஒரு 2-3 கதையை படித்து பர்மனெண்ட்டாக வச்சுருப்பேன். யாராவது போயிட்டா வரலன்னா சொல்லணும். அப்படி படித்த கதைகள் இரவில் அப்படிங்கிற கதையும் உண்டு. அந்த கதையை நம்முடைய தோழர் நவநீதகிருஷ்ணன் அவர்கள் நாளைய தினம் சொல்லுகிறார். தோழர்களே, நாளை தினம் நமக்கு விடுமுறை கிடையாது. நாளைக்கும் நம்முடைய தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இரவு 8 மணிக்கு தோழர் ஜீவா அவர்களின் சிந்தனை கனவுகளோடு இலக்கியத்தால் இணைந்து பயணிப்போம். நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.